கார்டனுக்கு உங்களை welcome பண்ணுறோம். இன்னைக்கு என் பிறந்த நாளுக்கு மே 25ஆம் தேதிக்கு பூச்செடிகளும் பழச்செடிகளும் வாங்கியிருக்கோங்க. அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க. என் பர்த்டேக்கு மறக்காமல் விஷ் பண்ணிடுங்க. எல்லாரும் பிறந்த நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று செய்வாங்கங்க. எனக்கு டெரஸ் கார்டன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் மாடி தோட்டத்துக்காண்டி கொஞ்சம் பூச்செடிகளும் பழச்செடிகளும் என் பிறந்த நாளைக்கு ஞாபகார்த்தமாக ஊண்ட போகிறேங்க. அதுவும் கேபிஎஸ் நர்சரிலேருந்து வாங்கி ஊண்ட போகிறோம். அங்கே தான் வெரைட்டிகள்லாம் கிடைக்கும். இப்போ இதை அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். கேபிஎஸ் நர்சரியில் ப்ரைஸும் கம்மியாக இருக்குங்க. பிளான்ட்டு உயரமாகவும் செடி இருக்கும், நல்லா ஹெல்த்தியான செடியாகவும் இருக்குங்க. எல்லாம் நம்பி வாங்கலாம். இதோட நாங்கள் 3 தாட்டி வாங்கியிருக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன செடி வந்திருக்கு, எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுங்க, அதான் எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்க.
பேக்கிங் பார்த்திங்கன்னா நல்லா செல்லோ டேப் போட்டு அட்டைப்பெட்டி போட்டு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓப்பன் பேக்கிங்
எப்பயுமே நல்லா தான் பண்ணுவாங்க. மழை நேரன்றதுனால பெட்டி இதாயிரும்னு அடியில் ஒரு பலகை வேறு வச்சு நம்மளுக்கு வந்திருக்கு.
சேஃப்டியாக தாங்க வந்திருக்கு.
எப்பயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பலகை இதெல்லாம் வந்ததில்லை. ஏற்கனவே 2-3 தடவை நம்ம எடுத்திருக்கோம். ஒருவேளை பார்சல் சர்வீஸ் இதில் வச்சுருந்தாங்களா இல்லை இங்கேயே கேபிஎஸ் இதுலேயே வச்சாங்களான்னு தெரில. ஆனால் பார்த்திங்கன்னா பாக்ஸ் எதுவும் இதாகாமல் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சேஃப்டியாகவே வந்திருக்கு.
நம்மளுக்கு சேஃப்டியாக வந்திருக்குங்க.
இப்போ செல்லோ டேப் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு பொறுமையாக டேப் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருவோம். கொய்யாப்பழ செடியெலாம் பார்த்திங்கன்னா ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஏற்கனவே வாங்கினது. சம்மர் டைமில் நம்மளுக்கு கொஞ்சம் செடியெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு.
எவ்வளோ ப்ரைஸ்னு சொல்கிறோம் எடுத்தோன்னே.
ஒவ்வொரு செடியாக எடுக்கும்போது நான் இப்போ என்ன விலைக்கு அதெல்லாம் வாங்கியிருக்கேன்றதை சொல்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு செடியெலாம் பார்த்தா தூக்கி சாய்ச்சி வச்சுருக்கு. அங்கே பார்த்திங்கன்னா கேபிஎஸ்சில் இருந்தாங்க, நர்சரியில் இருந்து தான் இந்த பலகை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பார்த்தாலே தெரியுது, ஒவ்வொன்றும் பார்த்தா பலகை மேலே இருக்குது. ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிடுவோம். இது பவளமல்லி, பவளமல்லிங்க. இது ஃபேஷன் ஃப்ரூட்டுங்க. இதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது, ஊண்டி விட்டுறணும். ஏன்னா வேர்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகை பிளான்ட்டு தாங்க.
இது எடுக்கவா?
அதை இது கலர் காக்கரட்டான்.
போன வட்டத்தோட பெருசாக தான் வந்திருக்கு.
இதுக்கு நல்லா நிறைய மொட்டுக்களோடையே வந்திருக்கு. நிறைய அரும்புகள் எடுத்து வச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா மினி கோவாங்க. நல்லா அடர்த்தியான செடியாக இருக்குது. பார்க்கவே நெருக்கமாக சூப்பராக இருக்குது. நாட்டு கொய்யாங்க. எவ்வளோ பெரிய பிளான்ட்டுன்னு பாருங்க. நல்ல பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது.
இது நம்ம ஃபேவரட் தைவான் கொய்யா. நம்மகிட்ட இருந்த காய்கள்லாம் கொடுத்தது செடி இதாயிடுச்சு. அதனால் இப்போ வேறு பிளான்ட் வாங்கியிருக்கு.
இது வந்து
இது பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம் பூங்க. நல்ல பெரிய பிளான்ட்டாகவே நல்ல மொட்டுக்களோடு இருக்குது. இது பார்த்திங்கன்னா பியர் ஆப்பிளுங்க. இலந்த பழன்றது இலந்த காய் வகையை சேர்ந்தது. சீமை இலந்தை பூக்களோடையே இருக்குது. நல்லா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் குண்டு மல்லி. இது பார்த்திங்கன்னா ரோஸ் ஆப்பிளுங்க. ஆனால் எனக்கு பார்த்தா மா இலை மாதிரி இருக்குது. யாராவது வீட்டில் வளர்த்துருந்தீங்கன்னா இது ரோஸ் ஆப்பிளா இல்லை மாங்கண்டான்னு சொல்லிடுங்க. ஆனால் பார்க்க நம்ம போட்டது ஆர்டர் போட்டது பார்த்திங்கன்னா ரோஸ் ஆப்பிள் தாங்க. இது குண்டுமல்லி. இது குண்டுமல்லி பிளான்ட்டு. நிறைய மொட்டுக்கள் வச்சு இருக்குது. சின்ன செடியானாலும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. எல்லா பிளான்ட்டையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம 10 செடியும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இதோட ப்ரைஸோட லிஸ்ட்டை பார்ப்போம். பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம் பூது பார்த்திங்கனாலே தெரியும். பார்த்திங்கன்னா நந்தியாவட்ட பூ நல்ல பெரிய செடியாகவே இருக்குது. 3 4 சைடு பிரான்ச் வந்துருக்கு பாருங்கள். மொட்டுக்களும் வச்சுருக்கு. 2 மொட்டுக்களோடு தான் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தாங்க, 50 ரூபா தான். இது பார்த்திங்கன்னா ரோஸ் ஆப்பிள் செடி. இதோட விலை பார்த்திங்கன்னா 150. எல்லா செடிகளுமே நல்லா பெரிய செடியாகவே இருக்குது. இது நாட்டு ரக கொய்யாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். 50 ரூபா தான். ஆனால் அதில் பார்த்திங்கன்னா ஒரே பிரான்ச்சாக போகுது. இந்த முனையை கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்து வர்றது சைடு பிரான்ச் நிறையா விட்டு வரும். இது பார்த்திங்கன்னா பியர் ஆப்பிளுங்க. இழந்த காயின்றது 160 ரூபா. நல்லா பூக்களோடையே நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள். குட்டி குட்டி பூக்களாக நிறைய பூக்கள் ஒவ்வொரு சைட்லேயும் வச்சுருக்கு. இதெல்லாம் மொட்டுக்கள், இது பூக்கள். எல்லா பக்கமும் நல்லா மொட்டுக்கள் எடுத்து பூக்கள் வைக்கவே ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா பவள மல்லிங்க. நல்ல ஒரு பெரிய செடியாக இருக்குது. பார்த்திங்கன்னா இது ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மி தாங்க, 30 ரூபா தான். இது பேஷன் ஃப்ரூட் கொடி வகை, கொஞ்சம் சாஞ்சிருக்கு. இதை தான் முதல்ல நட்டு வைக்கணும். 80 ரூபாங்க. இது பார்த்திங்கன்னா மினி கொய்யா, மினி கோவான்னு சொல்லக்கூடியது. குட்டி குட்டியாக காய்கள் கொடுக்கும். பார்த்திங்கன்னா செடி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடர்த்தியான செடியாக இருக்குங்க. நெருக்கமாக இதாக இருக்குது. நல்லா பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்லா சைடு துளிர்கள்லாம் நிறையவே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிளான்ட்டு சொன்னால் நம்பவே முடியாதுங்க. இவ்வளவு கம்மியான ப்ரைஸில் கிடச்சிச்சானா வெறும் 40 ரூபா மட்டும்தாங்க. இது பார்த்திங்கன்னா தைவான் கொய்யா. இதோட ப்ரைஸும் 50 ரூபா தான். இது கலர் காக்கரட்டான். எவ்வளோ மொட்டுக்கள்லாம் வச்சு இருக்குன்னு.
இது என்ன செடி?
ஏதுப்பா அது பவளமல்லி.
எல்லாம் சொர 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 சொர.
இந்த கலர் காக்கரட்டான்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபா தாங்க. அடுத்து குண்டு மல்லி. மதுரைனாலே மல்லி. அதுவும் நம்ம மதுரையில் உள்ளவங்ககிட்ட பார்த்திங்கன்னா நிறைய மல்லி செடி நம்மகிட்ட இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மல்லிகைப்பூ செடியிலேயே இது ஒரு 4வது ரகம். அடுக்கு மல்லி வச்சுருக்கோம், பத்தடுக்கு மல்லி, இருவாச்சி மல்லி, உருண்டை மல்லின்னு வச்சுருக்கோம். இது குண்டு மல்லி, நார்மலாக கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய மல்லிகைப்பூ.
30 ரூபா.
இதோட விலை பார்த்திங்கன்னா 30 ரூபா தாங்க. ஆனால் நிறைய பூக்கள் வச்சுருக்குங்க. இன்னும் நல்லா ஒரு பெரிய பாட்டில் வச்சு நல்லா ஊட்டம் கொடுத்தா எல்லா செடிகளும் நல்லா வளரும். ஏற்கனவே போன வட்டம் நிறையா பிளான்ட்டை விட்ட மாதிரி இன்னும் விடக்கூடாது. கொஞ்சம் நல்லா செடிகளை வளர்த்து கொண்டு போய் நிறையா அறுவடைகள் பார்க்கணும்.
அடுத்து வெயில் காலத்தில் தைப்பட்டத்தில் நம்ம சேர்நட் போட்டுருவோங்க. போன வட்டம் மாதிரி செடிகளை சாகடிக்காமல் சேர்நட் போட்டு காப்பாற்றி நல்லா அறுவடை கொண்டு வந்துடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ இதை எப்படி நடவு செய்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Happy gardening. பாய்.